கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நாடார் சங்க ஒற்றுமை திருவிழான்னு ஒரு திருவிழா நடத்திருந்தீங்க. அதில் கிட்டத்தட்ட நிறைய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா சொல்லப்படுது.
நாடார் சமுதாயம் தமிழ்நாட்டினுடைய ஒரு பெரும்பான்மையான சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கு உரிய அரசியல் பங்கு இல்லை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த சமுதாய மக்களுடைய எண்ணமாக இருந்தது. கிட்டத்தட்ட 100 சங்கங்களை வந்து நாங்கள் இணைச்சி ஒரு ஆரம்ப கட்டமாக நடத்தினோம்.
அடுத்தபடியாக டிசம்பர்ல வர பெரிய அளவு நடத்த போறீங்க.
ஆமாம், அது வந்து 1000 சங்கங்கள் இணைத்து ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்துகிறேன். முதல் முதலாக பட்டியலிட்டன்பட்டி சவுந்தரபாண்டி நாடார் அவர்கள், பெருந்தலைவர் காமராஜர், அதுக்கப்புறம் தமிழர் தந்தை ஆதித்தனார்.
அவங்களெல்லாம் தமிழனா பார்க்காம ஏன் நாடாராவே பார்க்குறீங்க?
அவர் நாடாருங்கனால தானே தமிழர். ஒரு நாயுடை நீங்க தமிழர் சொல்ல முடியுமா? இல்லை ஒரு ரெட்டியாரை சொல்ல முடியுமா? அவங்க தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பிறமொழியாளர்கள். நான் ஒரு சுத்தமான தமிழர் எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? ஜாதியை வச்சுதான் தெரிய முடியும்.
ஜாதி அடிப்படையில் தெரிஞ்சுப்பீங்க.
அப்ப அவர் ஜாதி பேர் சொல்லி ஆரம்பிச்சா அவர் தமிழன் உங்களுக்கு தெரியாதா?
ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தெல்லாம் ஒன்று சேர்த்து எல்லாருமே இது மாதிரி பண்ணும்போது தமிழர்கள் பிரிஞ்சு தானே போவாங்க, எப்படி ஒற்றுமையா இருக்க முடியும்?
சாதி ரீதியாக தமிழர்கள் ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் சாதி வாரி கணக்கெடுப்பு போது அனைத்து சாதி மக்களையும் சேர்ந்தாங்க.
எல்லா சாதியுமே சேர்ந்துருந்தீங்க.
ஜாதி ஒழிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தின கும்பல் வந்து திராவிட கும்பல். இந்த திராவிட கும்பல் தான் 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டுல ஒரு மாநாடு, சுயமரியாதை மாநாடு ஒன்று போட்டு அதுல எங்க தாத்தா சவுந்தரபாண்டி நாடாரை தலைமையை வச்சு நான் இன்னைக்கு வந்து என் பேர் சவுந்தரபாண்டி நாடார், நாடாருங்கிற பட்டத்தை இழக்கிறேன்னு சொல்லி ஊரை ஏமாத்துறதுக்காக ராமசாமி நாய்க்கர் என்ற சாதி வெறியன் செய்த சதி திட்டம் இது.
சென்னையில் இருக்கக்கூடிய எழும்பூர் ரயில் நிலையத்துக்கு வந்து சீபா ஆதித்தனாரோட பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அவர் வந்து நாடாரா இருக்கிறதுனால மட்டும் அவர் பேரை வைக்கணுமா, இல்லை எதனால அவர் பேரை வைக்கணும் நீங்க சொல்றீங்க?
தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள் நாடார் சமுதாயத்தில் பிறந்தவர். ஆனால் தமிழ் சமுதாயத்துக்காக உழைத்தவர். அவர் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் தொடர்ந்து தொண்டாற்றியவர். இப்ப பாத்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில் நிலையம் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ரயில் நிலையம். அதுக்கு வந்து பிறமொழியாளர் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஒரு தமிழர் பெயரை சூட்ட வேண்டும். தமிழ், ஆமா, அவர் பிறமொழியார் தானே.
எம்ஜிஆர் பேரை சொல்றீங்களா? கிட்டத்தட்ட இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் 4 முனை போட்டு உறுதி செய்யப்பட்டிருக்கு.
4 மணி போட்டியா?
திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் 4 முனை போட்டி தானே.
இதுல தாவேக்கா எங்கிருந்து வந்துச்சுங்க? தாவேக்கா போட்டு தமிழ்நாட்டில் 100 கட்சிகளுக்கு மேல இருக்குது. ஆரம்பிச்சு தலைவர்கள் போட்டாக்கு போய் மாலை போட்டுட்டு நாங்கெல்லாம் 234 தொகுதியில் போட்டிட்டு ஆட்சி பிடிப்புன்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் விஜய் போன்று 100 பேருக்கு மேல இங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்கள பத்தி நீங்க பேசுங்க. அப்ப 101 முனை போட்டின்னு சொல்லுங்க.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் நாடார் சங்க தலைவர் திரு முத்துரமேஷ் அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம் தம்பி, நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூரில் நாடார் சங்க ஒற்றுமை திருவிழான்னு ஒரு திருவிழா நடத்தியிருந்தீங்க. எல்லா கூட்டமும் நாடார் சங்கம் எல்லாமே சேர்ந்துருந்தீங்க. அதில் கிட்டத்தட்ட நிறைய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லப்படுது. எந்த மாதிரி தீர்மானம், இதனால் மக்களுக்கு என்ன பயன்?
அதாவது நாடார் சமுதாயம் தமிழ்நாட்டினுடைய ஒரு பெரும்பான்மையான சமுதாயம்.
ஓகே.
அந்த சமுதாயத்துக்கு உரிய அரசியல் பங்கு இல்லை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த சமுதாய மக்களுடைய ரொம்ப நாள் உடைய எண்ணமாக இருந்தது.
ம்.
ரெண்டாவது, நாடார்கள் ஒற்றுமையாக இல்லை, நம்ம ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்மளுடைய அரசியல் அதிகாரம், நமக்கு வேண்டிய பங்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் கிட்டத்தட்ட 100 சங்கங்களை வந்து நாங்கள் இணைச்சி ஒரு ஆரம்ப கட்டமாக நடத்திருந்தோம்.
ஓகே.
ஆனால் 187 சங்கங்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ அந்த ஒற்றுமைக்காக அனைவருமே ஒத்த கருத்தோடு வந்து கலந்துக்கிட்டது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம். அடுத்தபடியாக டிசம்பரில் வர பெரிய ஆள் நடத்த போகிறீங்க. ம்.
ஆமாம், அது வந்து 1000 சங்கங்கள் இணைந்து ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்துகிறோம். ஏன்னா நாடார்கள் சமுதாயத்தில் 5000 சங்கங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது.
சரி.
அதனால் அதை ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய அளவில் நடத்துகிறோம். தீர்மானங்கள் பார்த்திங்கன்னா எங்களுக்கு தேவையான தீர்மானங்கள் தான். மக்கள் தொகை அடிப்படையில் நாடார்களுக்கு 36 சட்டமன்ற தொகுதியில் இடம் வழங்கணும்.
ம்.
திமுக, அதிமுக, நாம் தமிழர், பாஜக இப்படி எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களுக்குரிய பங்கை வழங்கும் கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம்.
ஆதரவு தெரிவிப்பீங்க.
36 தொகுதியை நாம் தமிழர் கொடுத்ததுன்னா நாம் தமிழர் நாங்கள் கண்டிப்பாக ஆதரிப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைமை.
இல்லை, 36 234 தொகுதியில் 36 தொகுதி நாடார் கொடுக்க வேண்டிய அளவுக்கு அந்த அளவுக்கு பெரும்பான்மையாக இருக்கீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ம்.
கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி, மதுரை, ராமநாதபுரத்தில் சொல்ல போனீங்கன்னா 4 தொகுதிகளில் வந்து பெரும்பான்மையான சமுதாய நாடார்கள்.
ஓகே.
ராமநாதபுரம் தொகுதி, திருவாடனை தொகுதி, முதுகுளத்தூர் தொகுதி, இந்த தொகுதியில் நாடார்கள் தான் பெரும்பான்மை.
ம்.
ஆனால் அது யாருக்காவது தெரியுமானா தெரியலை. மக்கள் தொகை அடிப்படையில் நாடார்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி மதுரை தெற்கு ஏற்கனவே கேடிகே தங்கமணி நாடார் வந்து அதில் எம்எல்ஏ இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வளர்மதி ஜெபராஜ் இருந்திருக்காங்க. அதேமாதிரி கொங்கு பகுதி, கிட்டத்தட்ட கொங்கு பகுதியில் 50 லட்சம் மக்கள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது.
ம்.
கணக்கு வந்ததுக்கு பிறகு தெரியும். இதெல்லாம் அவங்க சொல்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக அந்த பகுதியில் அரங்கநாயகம் கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சுமார் 15 ஆண்டுகள் கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்காரு.
ம்.
அதே மாதிரி திருச்செங்கோடு தொகுதியில் 1989 ராமசாமி நாடார் எம்எல்ஏ இருந்திருக்காரு. கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி முழுக்க முழுக்க நாடார்கள் பெருமையான தொகுதி, கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகளுக்கு மேலே இருக்கிற தொகுதி. அப்போ இந்த மாதிரியான தொகுதிகளுக்கு நாடார்களுக்கு கொடுக்கணும். சொல்லப்போனால் அதே மாதிரி சென்னை பொறுத்தவரைக்கும் வட சென்னையில் திருவெற்றியூர், ஆர்கே நகர், இங்கே வந்து டி நகர், மயிலாப்பூர், ஆலந்தூர், இதெல்லாம் ஏற்கனவே ஜெயிச்ச தொகுதிகள்.
ம்.
ஏற்கனவே நாடார்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தொகுதி. இந்த தொகுதியிலே நமக்கு வாய்ப்புகள் வழங்கப்படலைங்கிறதுனால இது வந்து நாடார் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வேதனையாக இருக்குது. நாடார்களுடைய அரசியல் வாக்கு வங்கி என்ன என்பது இதுவரைக்கும் நிரூபிக்கப்படலை. பல்வேறு தலைவர்கள் மிகப்பெரிய ஆளுமையாக நாடார் சமுதாயத்தில் இருந்திருக்காங்க. முதல் முதலாக பட்டி வீட்டர்பட்டி சவுந்தரபாண்டி நாடார் அவர்கள், அதுக்கப்புறம் பெருந்தலைவர் காமராஜர், அதுக்கப்புறம் தமிழர் தந்தை ஆதித்தனார்.
ம். அவங்களெல்லாம் தமிழ்னா பார்க்காம ஏன் நாடாராகவே பார்க்குறீங்க? எல்லாம் தமிழ் தானே, தமிழ் மக்களுக்காக சேவை செஞ்சுருக்காங்க. காமராஜர்லாம் தமிழ்னா பார்க்க வேண்டியது தானே, எதுக்காக நாடாராக பார்க்குறீங்க?
அவர் நாடாருங்கிறனால தானே தமிழர். இப்போ ஒரு நாயுடை நீங்கள் தமிழர்னு சொல்ல முடியுமா? இல்லை ஒரு ரெட்டியாரை சொல்ல முடியுமா?
ம்.
அவங்க தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பிறமொழியாளர்கள்.
ஓகே.
நீங்கள் ஒரு சுத்தமான நாடாரை எப்படி தெரிஞ்சு, சுத்தமான தமிழர் எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? ஜாதியை வச்சு தான் தெரிய முடியும்.
ஜாதி அடிப்படையில் தெரிஞ்சுப்பீங்களா?
அப்போ அவர் ஜாதி பேர் சொல்லி ஆரம்பிச்சா அவர் தமிழன் உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் வந்து ஜாதியை ஒழிக்கிறதுக்காக போராடிட்டு கிட்டத்தட்ட சீமான் அவர்களாக இருக்கட்டும், அவர் கட்சிக்கு வர யாருமே ஜாதி பார்த்து வரதில்லை. புதிதாக கட்சி தொடங்க விஜய் அவர்களாக இருக்கட்டும், அவர் கட்சிக்கு வந்த யாருமே ஜாதி பார்த்து வரல. இப்படிலாம் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தெல்லாம் ஒன்று சேர்த்து எல்லாருமே இது மாதிரி பண்ணும்போது தமிழர்கள் பிரிந்து தானே போவாங்க. எப்படி ஒற்றுமையாக இருக்க முடியும்?
சாதி ரீதியாக தமிழர்கள் ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் சாதி வாரி கணக்கெடுப்பு போது அனைத்து சாதி மக்களையும் சேர்ந்தாங்க.
எல்லா சாதியுமே சேர்ந்துருந்தீங்க. ம்.
அதாவது நம்ம வந்து சாதி ரீதியாக சண்டை போட்டுக்கொள்ளக்கூடாது, நமக்குள்ள கருத்து மோதல் வரக்கூடாது, நம்மளாம் நாம் தமிழருங்கிற அடிப்படையில் அனைவரும் ஒன்று சேர்ந்து பிறமொழியார்களையுமே நம்ம ஆதரிக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு வந்து நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்காதீங்க, எங்கள் கூட இருங்க, உங்களுக்கு நாங்கள் உரிய பாதுகாப்பு கொடுக்குறோம், நீங்கள் தமிழகத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு உண்மையாலுமே உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு, தமிழகத்தை தமிழர்கள் ஆள வேண்டும், தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும், இதுதான் நம்மளோட நோக்கம்.
ஓகே. ம்.
அப்படி இருக்கும்போது இங்கே ஜாதி ஒழிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தின கும்பல் வந்து திராவிட கும்பல். இந்த திராவிட கும்பல் தான் 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டில் ஒரு மாநாடு, சுயமரியாதை மாநாடுன்னு ஒன்று போட்டு அதில் எங்கள் தாத்தா சவுந்தரபாண்டியரை தலைமையை வச்சு நான் இன்னைக்கு வந்து என் பேர் சவுந்தரபாண்டி நாடார், நாடாருங்கிற பட்டத்தை இழக்கிறேன்னு சொல்லி ஊரை ஏமாத்துறதுக்காக ராமசாமி நாய்க்கர் என்ற சாதி வெறியன் செய்த சதி திட்டம் இது.
ஓகே.
ஒரு இனவெறியன் ராமசாமி நாய்க்கருடைய சதி திட்டம் இது. இந்த சதி திட்டத்தில் வீழ்ந்து தமிழ் சமுதாயம் அழிஞ்சு போச்சு. சாதி தெரியாமல் தமிழனா இல்லையான்னு அவங்களோட நோக்கம் வந்து சாதி பேரை சொன்னால் அவன் தமிழனா தெரிஞ்சிடும்.
ம். இல்லை, இப்போ இந்த கூட்டத்திலே நீங்கள் வந்து அதில் தீர்மானத்தில் என்ன சொல்கிறீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய எழும்பூர் ரயில் நிலையத்துக்கு வந்து சீபா ஆதித்தனாரோட பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அவர் வந்து நாடாராக இருக்கிறதுனால மட்டும் அவர் பேரை வைக்கணுமா, இல்லை எதனால் அவர் பேரை வைக்கணும் நீங்கள் சொல்கிறீங்க?
சீப்பா தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள் நாடார் சமுதாயத்தில் பிறந்தவர்.
சரி.
ஆனால் தமிழ் சமுதாயத்துக்காக உழைத்தவர்.
ம்.
நாம் தமிழர் இயக்கத்தை நிறுவனர்,
சின்னத்தந்தியை உருவாக்குனவர் நிறையா பண்ணியிருக்காரு மக்களுக்காக.
தினத்தந்தியை உருவாக்கியவர். அவர் வந்து ஆமாம் சபாநாயகராக இருந்திருக்காங்க, அமைச்சராக இருந்திருக்காங்க.
சட்டப்பேரவை தலைவராக கூட இருந்திருக்காரு.
அதுக்கெல்லாம் முன்னாடி மிகப்பெரிய வழக்கறிஞர் சிங்கப்பூரில்.
ம்.
நிறைய அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். இந்த நாடார் சமுதாயத்தில் முதல் முதல் அமைச்சராக இருந்தவர் அவர் தான்.
ஓகே. இல்லை, இவ்வளோ தலைவர்கள் இருக்கும்போது அவர் பேரை மட்டும் அவர் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவன்றதுனால வைக்க சொல்கிறீங்களா, எதனால் வைக்க சொல்கிறீங்கன்னு கேட்குறேன்.
அவர் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் தொடர்ந்து தொண்டாற்றியவர். தமிழை உயிருக்கு மேலாக நேசித்தவர். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என உரக்க கூறி தமிழர்களெல்லாம் ஒன்றிணைப்பதற்காக அவர் பல கட்ட முயற்சிகள் எடுத்தவர்.
ஓகே.
சொல்லப்போனால் எனது கட்சி ஆட்சியை பிடித்தால் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவரை முதலமைச்சராக்குவேன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரகடனத்தை படுத்தியவர் ஐயா ஆதித்தனார் அவர்கள். அவர் வந்து நாடார் சமுதாயத்தில் பிறந்தவர் என்றாலும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் பொதுவானவர்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் பூலித்தேவனுடைய வரலாறு தமிழக மக்களுக்கு தெரியாத ஒரு காலத்தில் பூலித்தேவன் என்பவர் ஒரு மாவீரன். அவர் வந்து வெள்ளையனை எதிர்த்து போராடியவர், நெற்கட்டிச்சாவலை சேர்ந்தவர் சொல்லி ஊர் ஊரா தெரு தெருவா கிராம கிராமமாக நாடகங்களை போட்டு அதன் மூலம் மக்களுக்கு வந்து பூலித்தேவனுடைய வரலாறை கொண்டு சேர்த்தவர்.
இல்லை, அதெல்லாம் செஞ்சிருக்காரு, அதை யாரும் மறுக்க முடியாது. தமிழ் மக்களுக்கு குரல் கொடுத்துருக்காரு.
ஆமாம், அந்த அடிப்படையில் தான் பாரம்பரியமாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் வந்து தென் மாவட்டங்கள் அதிக ரயில்கள் செல்லக்கூடிய ஒரு ரயில் நிலையம். இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில் நிலையம் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ரயில் நிலையம். அதுக்கு வந்து பிறமொழியாளர் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஒரு தமிழர் பெயரை சூட்ட வேண்டும். தமிழ், ஆமாம், அவர் பிறமொழியார் தானே, பிறமொழியார் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது.
எம்ஜிஆர் பேர் சொல்றீங்களா? ம்.
இது இந்த ரயில் நிலையத்துக்கும் பிறமொழியார் பெயரை சூட்டிடக்கூடாது, சதி செய்து.
ம்.
ஏன்னா கக்கூசில் வரைக்கும் கருணாநிதி பேரை வைக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. தமிழருடைய பெயரை தமிழ்நாட்டின் முக்கியமான ரயில் நிலையத்தில் வைக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையிலையும், அவர் தமிழுக்காகவும் தமிழர்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவராக இருக்க வேண்டுங்கிற அடிப்படையிலையும் அவருடைய பெயரை வைக்கணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம்.
ஓகே.
மத்திய அரசு அதை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் வந்து போராடுவோம். எங்களுடைய தீர்மானங்கள் அத்தனையுமே அதை நிறைவேற்றுக்கான முயற்சிகளை நாங்கள் வந்து முன்னெடுப்போம்.
சரி, இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் ஆட்சி வந்து திமுக அரசு கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளை கடந்து 5ஆம் ஆண்டு எடுத்து வச்சிருக்காங்க. நிறைய இடங்கள் எங்கே பார்த்தாலும் திரும்புற பக்கம்லாம் கருணாநிதி அவர்கள் பேரே சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் கருணாநிதியை தாண்டி வேற நல்ல தலைவர் இல்லைங்களா? எதனால் அவர் பேர் வைக்கிறாங்க?
அதாவது அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, நம்ம ஆட்சியில் வந்து எங்கே பார்த்தாலும் ஊழல், மிகப்பெரிய ஊழல், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, குக்கிராமம் வரைக்கும் கஞ்சா அப்படின்னு போன்ற போதைப் பொருட்கள் கிடைக்கிறது, மாணவர் சமுதாயம் மிகப்பெரிய போதைக்கு அடிமைப்படுத்தப்பட்டிருக்குது, கள்ளச்சார சாவு மிகப்பெரிய அளவில் நடைபெற்றிருக்குது, வியாபாரிகளுக்கு வந்து கடும் அதிருப்தி, காவல்துறையால் அதிருப்தி, திமுகவுடைய கட்ட பஞ்சாயத்து ரவுடிகளால் அதிருப்தி, இப்படி பல பிரச்சனைகள்.
ம்.
சட்ட ஒழுங்கு பிரச்சனை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் கொலை செய்யப்பட்டு ஒரு வருஷத்துக்கு மேலாகுது.
ம்.
ஆனால் இது வரைக்கும் அதை கண்டுபிடிக்கிறது கூட ஒரு திராணி இல்லை. இந்த மாதிரியான நிறையா பிரச்சனைகள் இருக்கிறனால அவங்களுக்கே தெரியும் நம்ம இனிமேட்டு ஆட்சிக்கு வரமாட்டோம், அதனால் நம்ம ஆட்சிக்கு இனிமேல் வரவே முடியாத ஒரு சூழ்நிலை, நம்ம அப்பா பேரை எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வச்சிருவோமோ வச்சிருவோம்னு சொல்லி வச்சிட்டு இருக்காங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை.
ஓகே.
திமுக இதன் பிறகு எப்போதுமே ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிற மனநிலை அதை உணர்ந்து தான் இந்த மாதிரி செய்கிறாங்க.
உணர்ந்துட்டாங்களா அவங்க அதை?
இப்போ அடுத்த 5 வருஷம் நம்ம ஆட்சி தானே, எதுக்கு அவங்க வைக்க போகிறாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்கள், பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன், இப்படி எவ்வளோ தலைவர்கள் இருக்காங்களே.
ம்.
அந்த தலைவர்களுக்கெல்லாம் ஏன் அவங்க வந்து வைக்க மாட்டேங்காங்க?
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாருன்னா, திமுக அரசு கிட்ட இருந்து மக்கள் தங்களை வந்து தற்காத்துக் கொள்ளுங்க, இந்த ஆட்சி இன்னும் முடியுது கொஞ்ச நாள் தான் இருக்கு, அது வரைக்கும் இன்னும் என்னென்ன கொடுமைகளை அனுபவிப்பீங்களோ தெரியல, அதனால மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ளுங்க, குறிப்பா பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உண்மையிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் இருக்குங்களா?
ஆமாம், யார் அந்த சாரை இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஒரு புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற பாலியல் குற்றச்சாட்டில் சாருங்கிற ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணாங்க.
ம்.
யார் அந்த சாருன்னு கேட்டு இது வரைக்கும் அவர் யாருன்னு கண்டுபிடிக்காத ஒரு நிலைமை இருக்கும்போது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டாமா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறத?
ஓகே.
அதே மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் நம்ம பார்த்துட்டோம்.
இப்போ அரக்கணத்தில் கூட அந்த பெண்ணு புகார் அளிச்சு கூட கைது பண்ணல.
திமுகவை சேர்ந்த ஒருவரால் எனக்கு இவ்வளோ தெய்வ செய்கிற மேலே இப்படி இருக்குன்னு சொல்லும்போது ஒரு நடவடிக்கையும் இல்லையே.
தெய்வ செயல்.
அந்த பொண்ணு எனக்கு கொன்றுவாங்க, எனக்கு பயமாக இருக்குன்ற அளவுக்கு பேட்டியெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல. அந்த மாதிரி திமுக ஆட்சியில் இது எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் இந்த மாதிரி நிலைமை தான் நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத மக்கள் உணர்ந்து விட்டார்கள். கருணாநிதியை போன்று கொடூரமான ஆட்சி ஸ்டாலின் செய்ய மாட்டார், நல்லாட்சி தருவார் என்ற அடிப்படையில் இவர்கள் வாக்களித்தார்கள்.
ம்.
ஆனால் அதற்கான பலனை அவர்கள் அனுபவித்து வருகிறார்கள். இது ஒரு மோசமான ஆட்சி அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்க. அது அவங்களுக்கும் தெரியும்.
ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, எடப்பாடி ஆட்சியில் வந்து 2019 வந்து பொள்ளாச்சி இந்த மாதிரி சம்பவம் நடந்தது, அதற்கு வந்து அதிமுக வெட்கி தலகுனினும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இல்லை அப்படின்னு
ஆனா இப்போ இவங்க ஆட்சி காலத்தில் நடந்துட்டு இருக்கு, ஏன் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க?
இல்லை, அந்த விஷயத்தில் அவங்க வந்து சேலஞ்சிங்காக சிபிஐ வழக்குக்கு அவர் ஒத்துக்கிட்டார், சிபிஐ விசாரணை கொடுத்துட்டார். இவங்க ஏன் என்ன சிபிஐ விசாரணைக்கு ஏன் இவங்க இது வரைக்கும் உத்தரவிடலை?
அதுக்கான நியாயமும் கிடைச்சிருச்சு. ம்.
சம்பந்தப்பட்டவர்கள் இவர்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் என்பதனால அவங்களை காப்பாற்றுங்கிறதுக்காக தானே ஸ்டாலின் இது வரைக்கும் சிபிஐக்கு அந்த வழக்கை நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கல. அப்படி இவர் எடப்பாடி போன்று இவர் அனுமதி கொடுத்து விட்டு இதை பேசணும், நாங்கள் அனுமதி கொடுத்துட்டோம் அப்படின்னு.
ம்.
நீங்கள் ஒரு சிபிஐ வழக்குக்கு பயந்து போய் அனுமதி கொடுக்க முடியாத முதலமைச்சர் எப்படி இதை பேசுறதுக்கு? முதல்ல அவருக்கு என்ன தகுதி இருக்குது இதை பேசுறதுக்கு?
இப்போ டெல்லி போனது இடிக்கு பயந்து தான் போனாரா?
அப்போ 4 வருஷமா நிதி ஆயோக் மீட்டிங் போகாதவர் இப்போ வந்து போறாருன்னா அப்போ என்ன அர்த்தம்?
நிதி பெறதுக்கு போனாரா இல்லை இங்க உள்ள நிதியை காப்பாற்ற போனாரா?
நிதியை காப்பாற்றுறதுக்கு தான்.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிதி ஒரு நிதியை காப்பாற்ற போனாரா இல்லை பல நிதிகளை காப்பாற்ற போனாரான்றது போக போக தானே தெரியும்.
சரி.
டாஸ்மாக் மதுபான ஊழல் பல கோடி ஊழல் என்று சொல்லப்படுது. உதயநிதி ஸ்டாலின் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி, அப்போ ஸ்டாலினே அதில் சம்மந்தப்பட்டிருக்கலாமே.
ம்.
அதை வந்து பாஜக வந்து நேர்மையான தூய்மை ஆட்சி நடத்துறேன்னு சொல்லக்கூடியவர்கள் இவர்கள் மீது ஏன் இது வரைக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்கலை? அப்போ பிரதமரையோ அமித்ஷா அவர்களையோ ஒரு குற்றவாளி போய் சந்திச்சா அப்போ அவங்களுக்கு விடுதலை கொடுக்க கிடைச்சிருமா? அப்போ நீதி வந்து எப்படி கிடைக்கும்? நீதி கிடைக்கணும்னா இதில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனே கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அது ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி.
இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, எந்த கட்சி வந்து எங்களுக்கு 36 சீட்டு கொடுத்தா அந்த கட்சியை நாங்கள் ஆதரவு கொடுப்போம்னு சொல்றீங்க. இப்போ திமுக ஆட்சி சரியில்லை, திமுக ஆட்சி வந்து நிறைய தவறுகள் நடக்குது நீங்கள் சுட்டி காட்டிட்டு இருக்கீங்க. திமுக ஆட்சி உங்களுக்கு 36 சீட்டை கொடுத்தா அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவீங்களா?
திமுகவில் வந்து 36 சீட்டு கொடுத்தா ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களா மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க.
இல்லை நீங்கள் உங்களுடைய சங்கம் சொல்கிறேன்,
கருத்து ரீதியாக 36 தொகுதிகளுக்கு யார் வாய்ப்பளிக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் நாங்கள் வந்து ஓட்டு போடுவோம்னு சொல்லியிருக்கோம். அதே சமயத்தில் இதுவரை திமுக நாடார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததே இல்லை, கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
இந்த முறை கொடுத்தாங்க நான் கேட்குறேன். ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா பாராளுமன்ற தேர்தலிலே நாடார்களுக்கு ஒரு தொகுதி கூட கொடுக்கல திமுக. ராஜ்யசபா தேர்தலில் நாடார்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தான் தெரியும். எங்களுடைய தொகுதியை அபகரித்து கொண்டவர்கள் திமுகவினர்.
ஓகே.
அப்படிங்கும்போது திமுக இது வரலாற்றில் இந்த மாதிரி எதுவும் நடக்கலை. அப்படி நடந்தால் நாடார்கள், நாடார் மக்கள் நம்ம கேட்ட கோரிக்கை அவங்க நிறைவேற்றிட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில் திமுக ஆதரிப்பாங்களாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
ம். இல்லை, தொடர்ந்து சீமான் அவர்களை போய் சந்திச்சுட்டே இருக்கீங்க. நாம் தமிழர் கட்சி கூட அவங்களுக்கு வாக்கு செலுத்துகிற அளவுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் போக்கு போயிட்டு இருக்குங்களா? இல்லை
இல்லை, பொதுவாக நாம் தமிழர் கட்சி எல்லா தரப்பினரும் ஆதரிக்கிறார்கள். அண்ணனுடைய நேர்மையான கருத்துக்கள், அவருடைய போராட்டங்கள், ஓய்வு இல்லாமல் மக்களுக்காக உழைக்கிறக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறோம்.
ம். மக்களுக்காக உழைக்கிறாரா?
நம்ம சந்திக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? நல்ல
இல்லை, அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பு இருக்குமான்னு கேட்குறேன் 26ல்.
36 தொகுதி கொடுத்தா ஆதரிச்சிருவோம், அவ்வளோதானே.
இல்லை, ஜாதி பார்த்து அவங்க என்றைக்குமே நிப்பாட்ட மாட்டாங்க நாம் தமிழர் கட்சி.
நீங்கள் ஜாதி பார்த்து நிப்பாட்டல தமிழகத்தில் எப்படி அரசியல் செய்ய முடியும்? தமிழகமே அரசு ஜாதி ரீதியாக தான் இருக்குது. திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகளை சாதி பார்த்து தானே சீட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த செய்யணும்னு அவசியம் கிடையாது.
அவங்க செஞ்சா நம்மளும் செஞ்சிடணுமா சார்?
அதே சமயத்தில் நாடார் தொகுதியில் நாடார் இல்லாமல் பொதுவாக எல்லா இடத்துலையும் கலந்து 36 தொகுதி கொடுக்கணும்ல.
ம்.
நீங்கள் 100% கணக்கெடுப்பு எடுத்து 100% பகிர்ந்தளிக்கணும்னு சொல்கிறீங்க.
ஓகே.
அப்போ நாடார்களுக்கு உரிய பங்கு 31 36% சீட்டுன்னு சொல்லும்போது அந்த 36 சீட்டு நாடார்களுக்கு கொடுத்தா தானே அது சமூக நீதி.
நிறைய ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டு இருக்காங்க, இந்த கட்சி இவ்வளோ வாக்குகள் பெறும், இவ்வளோ இடங்கள் பெறும் அப்படின்ற மாதிரி. கிட்டத்தட்ட இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் 4 முனை போட்டு உறுதி செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட திமுக, அதிமுக.
4 மணி போட்டியா?
ஆமாம். இல்லை, நீங்கள் எத்தனை முனை போட்டின்னு சொல்கிறீங்க?
யாரெல்லாம் தெரியல எனக்கு தான் கேட்க.
இல்லை, திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் 4 முனை போட்டி தானே?
இல்லை தாவே கேட்குறது வச்சுங்க.
இல்லை, அது ஒரு கட்சி தானே சார்?
அதாவதுங்க அப்படி பார்த்தா 25 மணி போட்டின்னு சொல்லுங்க. நான் ஒரு கட்சி ஆரம்பித்து நான் நிற்பேன், அப்போ என்னை பற்றி பேசுவீங்களா? நீங்கள் ஒரு நடிகர் இருக்கிறதுனால நீங்கள் அவருக்கு வந்து ஊடக வெளிச்சம் கொடுக்குறீங்க. தவெக போன்று தமிழ்நாட்டில் 100 கட்சிகளுக்கு மேலே இருக்குது.
ம்.
ஆரம்பித்து தலைவர்கள் போட்டாக்கு போய் மாலை போட்டுட்டு நாங்கள் தான் 234 தொகுதியில் போட்டிட்டு ஆட்சி பிடிப்புன்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் விஜய் போன்று 100 பேருக்கு மேலே இங்கே தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்கள பற்றி நீங்கள் பேசுங்க. அப்போ 101 முனை போட்டின்னு சொல்லுங்கள்.
இல்லை, அக்டோபர் 27 விக்கிரவாண்டி மாநாடை பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் வந்துச்சு? எல்லா கட்சிக்கும் அந்த மாதிரி கூட்டம் வருமா?
நடத்துனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்களுக்கு. அதுக்காக முயற்சி பார்க்க போனதில் கட்சிக்காக போகல. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சரி.
கட்சியுடைய கொள்கைக்காகவும் அந்த கட்சிக்காகவும் போனாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
ம்.
ஒரு நடிகர் அவரை பார்க்கறதுக்கு மக்கள் போகிறாங்க, அவருக்கு பிடித்த நடிகர்ன்றதுனால. நாளைக்கு வந்து இப்போ காமெடி நடிகர் இருக்கார்ல யோகி பாபு, அவர் நாளைக்கு ஒரு மாநாடு நடத்தினாலும் அதோட கூட்டம் அதிகமாக இருந்தாலும் வரும்.
ஓகே. இல்லை, இவர் வந்து சீமான்,
ஏன்னா சினிமாவுக்கு வந்து மக்கள் அடிக்டான மக்கள் தமிழக மக்கள்.
இல்லை, விஜய் வந்து சீமானுடைய வாக்கு ஃபுல்லாக பிரிக்க போறாரு, சீமானுக்கு வாக்கு போட்டலாம் இனிமேல் விஜய் பக்கம் தான் திரும்புவாங்கன்ற மாதிரிலாம் செய்தி நிறைய வெளியாயிட்டு இருக்கு.
விஜய்க்கு முதல்ல எத்தனை சதவீத வாக்கு இருக்குன்னு தெரியல. அவர் எப்படி சீமான் வாக்கு திருப்புவார்? அவருக்கு உள்ள போகிறது 1% ஓட்டா, 2% ஓட்டா, 3% ஓட்டா, 4% ஓட்டான்னு தெரியல.
ம்.
அவர் கொள்கையில் உறுதியாக இல்லை. ஒரு மிகப்பெரிய தலைவர் டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்கள், அவருக்கு போய் காலையில் போய் ஒரு தெருவோரமாக இருக்க ஒரு சிலைக்கு போய் மாலையை போட்டுட்டு கும்பிடாம கூட கிளம்பி ஓடி வராரு. இவர் எப்படி வந்து அரசியல் ஆளுமையாக இருக்க முடியும்?
இந்த மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புகிறாங்க. 67லையும் 77லையும் எப்படி ஒரு மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டில் வந்துச்சோ அதே மாதிரி 26லையும் வரும்னு சொல்றாரு.
வரதுக்கான சூழல் இல்லை, வாய்ப்பு இல்லை. 100% தமிழர்களுக்கான ஆட்சி தமிழ்நாட்டில் வரும்.
அவரும் ஒரு தமிழர் தானே சார்?
அவர் தமிழர் இல்லையே, அவங்க அம்மா தான் சொல்கிறாங்க.
தமிழர் இல்லையா அவரு?
அவங்க அம்மாவும் அப்பாவும் நாங்கள் தமிழர் இல்லைன்றாங்க. அப்போ இவர் மட்டும் எப்படி தமிழர்?
பெங்களூர்லேருந்து வந்தோம்னு சொன்னாங்க அவங்க அம்மா.
இலங்கைன்னு சொன்னார் அவங்க அப்பா.
ம். அவங்க அம்மா பெங்களூர், நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்தோம்னு சொன்னாங்க.
அப்புறம் எப்படி தமிழர்னு சொல்கிறீங்க? தமிழர் அல்லாதவர்களே தமிழர் என்று நீங்களே சொல்கிறீங்க. அப்புறம் எப்படி வந்து தமிழ்நாட்டில் தமிழருடைய ஆட்சி வரும்?
ம்.
முதல்ல தமிழர் யாருங்கிறத அடையாளப்படுத்துங்க. அதுக்கு தான் சாதியை நாங்கள் சொல்ல சொல்கிறோம்.
சரி, தமிழராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் எத்தனை சீட்டுகள் ஜெயிச்சு உள்ளே போவாங்க? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
234 தொகுதியில் அண்ணன் தனித்து போட்டிடுறாங்க. அவங்க கொள்கையை பிடித்தவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த வருஷம் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு அரசியல் புரட்சி ஏற்படும் அப்படின்னு நாங்களாம் நம்புகிறோம்.
சரி, உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவலை பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி அண்ணா.
நன்றி தம்பி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.